லா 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 லா. இதை சாப்பிட்ருவோமா? ஆச்சி, அந்த பக்கம் போ. காரப்பா போச்சு. நானே கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இதை சாப்பிட வந்திருக்கேன், இதை நீ வந்து திங்கிறியா? வாடா செல்லம், என் வாய்க்குள்ள வாடா. ஸ்டீம் பண்ணோட சேர்த்து ஊறுகாய் இதை அடிச்சுக்க யாரால முடியும்? செம டேஸ்டால இருக்கு.
டேய் அண்ணா, நானும் ஊறுகாவோட பண்ணு சாப்பிட்டு பார்க்கவா?
வாய மூடுறா. டேய் தம்பி, நாமளாம் சாப்பிட மாட்டோம்டா, அதெல்லாம் அவங்க தானே சாப்பிடுவாங்க.
இந்த உலகத்திலேயே சிறந்த பிளேயர்னு இவங்க தான் பேர் வாங்கி இருக்காங்க. இவங்களோட மூசெல்லாம் பார்த்து நீங்க அசந்து போக தயாரா இருக்கீங்களா? இப்ப போட்டியாளர் நம்பர் 1 பாருங்க. இப்ப பாருங்க, இவர் அற்புதமா விளையாடிட்டு இருக்காரு. அவரோட திறமைகள் பயங்கரமா இருக்கு.
செம்மையா இருக்குல்லடா.
சூப்பரா இருக்குல்லடா அண்ணா.
என்ன அற்புதமா தாவுறாருன்னு பாருங்க.
எவனோ ஒருத்த கட்டையில வீல வச்சு வித்த காட்டுறானா, அதெல்லாம் பார்க்கணுமாடா? எனக்கு கார்ட்டூன் தாயா பிடிக்கும்.
சேனலை மாத்திட்டோம்.
என்னது இங்க என்ன பண்றீங்க நீங்க?
அச்சோ, மாட்டிக்கிட்டோம்டா.
இங்க இருந்து போங்கடா.
ஐ, ஒன்று கிடைச்சிருச்சு.
ஓடுறா தம்பி.
என் திமிரு பிடிச்சவங்களா திரும்ப இந்த பக்கம் வந்தீங்க உங்களை சுட்டு போசிக்கிறோம்டா.
டேய் அண்ணா, ஸ்கேட் போர்டு விளையாடி பார்க்கலாமா? அது செம்ம ஃபன்னா இருக்கும்டா.
சரி.
ஆனா நம்ம கிட்ட தான் ஸ்கேட் போர்டு இல்லையேடா.
ஹே, அவ்வளவுதானே, நாம ஒண்ணு உருவாக்கிட்டா போச்சு.
அப்புறம் என்ன சூப்பர் ஐடியாடா. வாடா, இப்பவே நம்ம போய் ஒன்று பண்ணலாம். இது இந்த அளவுக்கு ஃபன்னா இருக்கும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. டேய் அண்ணா, சீக்கிரம் வாடா.
இதோ வந்துட்டேன். ஓஹோ, செம்ம ஃபன்னா இருக்குடா.
இது லாகர் விக் தானே?
அந்த கரடிகளை என்ன தைரியம் இருந்தா அந்த நேரத்துல என் வீட்டுக்கு வருவாங்க. என்னைய வெறியேற்றிட்டாங்க. அதனால இன்னைக்கு 100 மரத்தை நான் வெட்டாம விட மாட்டேன்டா.
ஏய் லாகர் விக்.
ஆமா ஆமா,
கைய தூக்குடா லாகர் வேக். ஐயோ,
காப்பாத்துக்கடா, என்கிட்ட வராதீங்க.
ஏ
அப்படியே கரடிகளா என்னை எப்படியெல்லாம் பாடாப்படுத்துறீங்கடா நீங்க. இதுல ஸ்கேட் போர்டு வேற விளையாடுறதுக்கு கத்துக்கிட்டாங்க. அவங்கள நான் கண்டிப்பா சும்மா விட மாட்டேன். உங்களை என்ன பண்றேன்னு பாருங்கடா.
ரெடி. ஓ, ஆரம்பிக்கலாமா? ஸ்கேட் போர்டை கத்துக்கிறதுக்குள்ள நாம கிழிஞ்சு டயர்ட் ஆயிடுவோம் போலயே. ஓ, இது ஓகேவா இருக்கு. இந்த ரோலர் பிளேட்ஸை வச்சாவது அவங்கள தோக்கடிக்க முடியுதான்னு பார்ப்போம். அச்சோ பேண்ட்டு. நல்ல வேளை நம்ம சொந்தக்கார ஒருத்தன் இதை விட்டுட்டு போயிட்டான்பா. இது குழந்தைங்க விளையாடுறதுன்னு ஹேண்டில் பண்றது ஈஸி. சரி பார்த்துக்குவோம். அடடா நல்லா பண்றே. ஏ அம்மாடியோ இடுப்பு. இதுதான் நம்மளுடைய லாஸ்ட் சான்ஸ். ஆனா இந்த வாட்டி நான் கண்டிப்பா ஜெயிக்க தாண்டா போறேன். பாத்தியா, இது ரொம்ப ஈஸி தான். அடடா, இது செமையால இருக்கு, பக்காவா இருக்கே. அடுத்தது என்ன? சரி, நாம அதை பார்த்துக்குவோம். நான் புதுசா வடிவமைச்ச போர்டை பாத்தீங்களா எப்படி இருக்கு? இப்போவாவது நான் ஜீனியஸ்ங்கிறத ஒத்துக்கிறீங்களா? சரி, இப்போ இந்த வெப்பனை அன்லீஷ் பண்ணுவோம். சரி, இப்போ சில மரங்களை கூறு போடுவோமா? ஓ,
அங்க என்னடா நடக்குது?
அது லாகர் விக்க தாண்டா இருக்கணும்.
ஏய்
இந்த மாச கோட்டாவை இப்பயே முடிச்சாச்சு.
லோகர் வீக் நிறுத்துடா.
லாகர் வேக் நிறுத்துடா.
ஆரம்பிச்சிட்டாங்களா? இந்த வரண்டா.
யோ
யோ
இது எப்படா இருக்கு?
யோ
இல்ல.
இந்த வாட்டி அவன் கலக்கிட்டான்டா. டேய் தம்பி, வாடா போலாம்.
ஓடி போறீங்களாடா? நான் விட மாட்டேன்டா. என் கடுகளா வேகமா போகடா.
நான் அவனை பாத்துக்கிறேன்டா, நான் சொல்ற வரைக்கும் காத்துரு.
சரிடா.
இவனை முதல்ல முடிப்போம். அடே இங்க வாடா. ஏ திமிரு பிடிச்ச கரடி. ஓ
ஆ?
அற்புதமா பண்ணுடா தம்பி.
எங்க போனாங்க அவங்க? அடே இருக்குடா, அடுத்த வாட்டி உங்களை பிரிச்சு தொங்க விட்டுறேன் பாருங்கடா. ஹலோ ஐயா, முதலாளி நீங்களா? நீங்க கேட்ட லோடு எல்லாமே ரெடி ஆயிடுச்சுங்க ஐயா, இப்போ தயாரா இருக்கு.
அற்புதம். ஆனா நீ பொய் சொன்ன மாதிரி தெரிஞ்சது, அதுக்கப்புறம் உன்னை பிச்சுடா வைக்க.
நான் பொய்யெல்லாம் சொல்ல மாட்டேங்க ஐயா, இங்க தயாரா தான் இருக்கு. சரி, என்னோட சம்பள உயர்வை பத்தி பேசலாமா?
சரி சரி, நாளைக்கு உன் இடத்துக்கு ட்ரக் அனுப்பி வைக்கிறேன். அது எல்லாத்தையும் அதுல ஏத்தி அனுப்பி வை.
நல்லது முதலாளி. இன்னைக்கு நாம கலக்கிட்டோம்ல. லா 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 லா. ஓ ஓ ஓ ஆ, என்னடா இது காசு? ஆஹா, நான் பணக்காரராயிட்டேன்.
அதுல எவ்வளவு மரம் இருக்குன்னு பாருடா. டேய் அண்ணா, பிளான் என்னன்னு சொல்லுடா.
அது எல்லாத்தையும் வேற இடத்துல வச்சிருப்போம்.
டேய் அண்ணா பாருடா, அதை எடுத்து போமா.
ஓ
டேய் அண்ணா இப்போ வாடா.
என்னடா இவ்வளவு சத்தம்? கடவுளே, அட எவன்டா அது?
சூப்பரு, இங்க பாருடா.
வாவ்.
எவன்டா அது?
இத பாருடா அண்ணா.
யா யா யா.
டேய் அண்ணா, இது நல்லா இருக்குடா.
அடே அந்த மரக்கட்டையெல்லாம் என்னோடதுடா. இங்க பாருங்கடா, திமிரு பிடிச்ச கரடிகளா, என் இடத்த விட்டு போங்கடா.
டேய் தம்பி,
ரொம்ப வலிக்குதுடா அண்ணா.
அடே பொறுமையா சொன்னாலாம் கேட்க மாட்டீங்களாடா? ஒழுங்கா என்கிட்ட சரண் அடைஞ்சிருக்கடா. இப்போ நான் 3 மணிக்கு எடு வேண்டாம். என் செயின்சா ஜஸ்ட் மிஸ்ரா சாமி. சிரிக்காதீங்கடா, ஓடாம நில்லுங்கடா. ஓ அடே இங்கிட்டு வாங்கடா.
இப்ப சுத்துற சுத்துற சூறாவளி மாதிரி உன் மண்டையில வந்து தாக்க போறோம். உன் மண்டை குழம்ப போகுதுடா.
எவ்வளவு தைரியம்டா உங்களுக்கு? அடே ஒழுங்கா நில்லுங்கடா.
இன்னும் கொஞ்சம் வேகமா வாவுக்கு. இது என்ன பட்டனு?
இங்கடா என்ன பண்ற? காப்பாத்துக்க காப்பாத்துக்க காப்பாத்துக்க.
இப்ப பாரு.
யா.
டேய் அண்ணா கலக்கிட்டடா.
இங்க பாருங்கடா, அளவுக்கு அதிகமா சந்தோஷப்படாதீங்கடா. திரும்பவும் பிரச்சனை பண்ணிக்க உங்க எல்லாரையும் வெடிச்சு தெறிக்க விட்டுருவோம்டா.
அச்சோ, அவனுக்கு கோவம் வந்துருச்சுடா. வட தம்பி போயிடுவோம்.
டேய் அண்ணா, டேய் அண்ணா எழுந்துடுறா ப்ளீஸ்.
கொடே நில்லுங்கடா. அப்படியே போயிடுங்கடா. என்னோட சம்பள உயர்வெல்லாம் இப்படி நாசமா போச்சே.
டேய் அண்ணா, டேய் அண்ணா,
ஓ, என்ன முடிவு பண்ண?
நான் முடிவு பண்ணிட்டேன்டா. அந்த விக்கோட டிவில போல் வால்ட்டிங்க பார்த்தேன்டோ, அது ரொம்ப கூலா இருந்துச்சு. அதான் முடிவு பண்ணிட்டேன். நான் அதை ட்ரை பண்ணி பார்க்க போறேன்.
என்ன போல் மோல்டிங்கா?
ஆமாடா, டிவில என்ன சொன்னாங்கன்னா அதுல தேர்ச்சி பண்ணணும்னா நம்ம பிராக்டிஸ் பண்ணாலே போதுமா. சரி, அந்த விளையாட்டை இப்ப நான் ஆரம்பிக்கிறேன்டோ.
ஏன்டா இப்படி இருக்க?
இந்த இடத்துல போலிங் எங்க இருக்கும்? டே லோகர்விக், எவ்வளவு தைரியம் இருந்தா நீ மரத்தை வெட்டி இங்க வச்சிருப்ப. கொஞ்சம் விட்டுருந்தா என்ன ஆயிருக்கும்? சரி, இது வேண்டாம், பெருசா ஏதாவது பார்க்கலாம். இப்படி இருந்தா அது உடையாது இல்ல. இந்த மரம் ரொம்பவே பெருசா இருக்கு. இது எதுவுமே சரிப்பட்டு வராது.
அடே திமிரு பிடிச்ச கரடி,
ஓ லோகர்விக், நல்ல வேளை வந்த இருடா, உன்னை நான் துவச்சு எடுக்கிறேன்.
முதல்ல ஒன்ன துவச்சு தொங்க விடுறேன்டா. இப்போ என்கிட்ட இருந்து எப்படி தப்பிக்கிறேன்னு பார்க்கலாம்டா. ஓடாதடா, நில்லுடா. ஓ அடே உன்ன யாய் யாய், இப்போ சிக்கனியாடா என்கிட்ட.
டாடா.
என்கிட்ட இருந்தே தப்பிக்கலான்னு பாக்குறியாடா நீ? எங்க போடா ஒளிஞ்சுக்கிட்டு இருக்க? இங்க இருக்கியாடா நீ? ஏன்டா தம்பி இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்க?
அப்படியாடா சொல்ற? இதுதான் நமக்கு ஏத்ததா இருக்கும். இப்ப என்ன பாருங்க, நான் ஒரு ப்ரொஃபஷனல் மாதிரியே இருக்கேன்ல.
என்னோட மசில்ஸ பாருடா.
என்னோட ஸ்வீட்டான கேரட்டு. யார் அது?
ஏஹே, ஹோஹோ. ஏஹே, ஏய்.
என்னோட பைன்கான் டப்ளூ.
உன் தம்பி இருக்கான்ல, நான் பறந்துட்டு இருக்கும்போது என்ன தட்டி விட்டு போயிட்டான்.
என்ன?
ஆமா, என் பைன்கோனையும் அவன் நசுக்கிட்டான்.
இதோ பாத்தியா என் கிரீடத்தை, அதை உடைச்சு போட்டுட்டான். இதுக்காக உன் தம்பி நான் சும்மா விட மாட்டேன். என் கேரட் அவன் நசுக்கிட்டான்.
இந்த முறை
அவனை
அதுக்கு நான்
அவனை உன்னால காப்பாற்றவே
உன்னால இந்த முறை
சும்மா விட மாட்டேன் அவனை.
முடியாது.
காப்பாத்தவே முடியாது. அவன் மடியில
கொஞ்சம் பொறுமையா
இப்ப வந்தான்ல,
கிடைச்சான்னா
இருங்க.
அவ்வளவுதான்.
ஆமா ஆமா.
என்ன தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. ஹே காய்ஸ், இருங்க, நான் இதை பேர் தூக்கி போட்டுறேன்.
டேய் தம்பி, பேசாம நீ வேற ஏதாச்சும் ட்ரை பண்ணி பாருடா. உதாரணத்துக்கு ஸ்டாம்ப் கலெக்ட் பண்ற மாதிரி. ஹேய், உனக்கு ஸ்டாம்ப் கலெக்ட் பண்றதுதான் பிடிக்குமே. டேய் டப்ளூ, இங்க வாடா தம்பி.
ஏ திமிரு பிடிச்ச கரடிகளா, என்னைய வெறுப்பேத்திட்டு இருக்கீங்கல்ல? இந்த வாட்டி அவனை நான் புடிச்சிடறேன்டா.
தேனா?
அடடா, இவன் ஏன்டா பண்ண போறான்? ஓ, கொஞ்சம் இரு, இந்த குரங்க கூட சர்க்கஸுக்கு வித்துடலாம்ல.
முதல்ல பார்த்தவனுக்கு தான் இது சொந்தம். அப்ப இது எனக்கு தான் சொந்தம்.
1 2 3.
என்னாச்சு என்னாச்சு அரசே?
சப்ப வேட்ரு.
லாகர்வேக்.
பாபு திரும்ப வாடா. லாகர்விக், என்ன நீ தான் கட்டி போட்டியா?
நீ கத்துனாலும் யாரும் வரமாட்டாங்க. நீ இப்ப என்கிட்ட வசமா மாட்டினடா மங்கி.
யாராவது வாங்க, என்ன காப்பாத்துங்க.
அரசே.
ஹலோ, சர்க்கஸ் இருந்தா பேசுறீங்க?
அச்சோ,
என்ன சொன்ன?
என்ன சொன்ன? சீக்கிய லாகர்விக் புடிச்சிட்டானா?
ஆமாப்பா, அது மட்டும் இல்லாம டிகே அரசரை ஜூக்கு வைக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கான்.
என்ன ஏன்டா காத்துக்கிட்டு இருக்கணும்? வாடா போய் அவனை காப்பாத்தலாம்.
சரிடா தம்பி. இங்க பாரு, பப்பு வேவு பார்த்துட்டு வந்ததுல சீக்கிய இந்த பெட்ரூம்ல தான் கட்டி போட்டு வச்சிருக்கிறதா சொன்னான். அதனால நம்ம இந்த கதவு வழியா உள்ள போலாம்.
அப்படி போனீங்கன்னா உள்ள மாட்டிக்குவீங்க.
அப்படின்னா அந்த வழியில போக முடியாது.
அப்படின்னா கிச்சன் வழியா போலாமா சொல்லுங்க?
அப்படின்னா நாம இந்த கார்னரை சுத்திட்டு போகலாம்.
அந்த பக்கமா போனா கூட விக்கு நம்மளை பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால நம்ம கவனமா இருக்கணும்.
அப்படின்னா இதை எக்ஸிட்டுக்கு நாம பயன்படுத்துவோம்.
ஆமா, ஃப்ரிட்ஜுக்கு பின்னாடி நம்ம ஒளிஞ்சிக்கலாம்.
இங்க யாருடா ஃப்ரிட்ஜ்னு சொன்னீங்க?
ஏன்டா தம்பி இந்த மாதிரி பண்ற?
நான் ஹெலிகாப்டர் ஆன் பண்ணிட்டேன் சார், அங்கதான் வந்துகிட்டு இருக்கேன். காப்பாத்துங்க,
இன்னும் எவ்வளவு சத்தமா வேணாலும் அழுதுக்கு, அதனால எந்த
காப்பாத்துங்க, என்ன
அரசே
பிரயோஜனமும் இல்லை.
காப்பாத்துங்க,
சீக்கி,
அரசே,
காப்பாத்துங்க.
நாங்க இங்க இருக்கோம்.
காப்பாத்த வந்துருவோம், கவலைப்படாதீங்க.
அப்படியே திமிரு பிடிச்சவங்களா, உங்களுக்கு ஒரு நாள் இருக்குடா.
என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டாங்க, என்ன கண்டிப்பா காப்பாத்துவாங்க.
நாங்கள் கண்ணை மூடி கண்ணை திறக்கிறதுக்குள்ள அந்த சர்க்கஸுக்கு போயிடுவோம். அதனால அப்புறமா பார்க்கலாம்.
டேய் தம்பி, வாடா போலாம்.
ஓகேடா.
என்ன இவ்வளவு வேகமா குதிக்கிறான்?
என் நண்பன்டா.
உயரமா போ, வேகமா போ.
ஓகே சார், இதே போறேன்.
என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டா அதுக்கப்புறம் இதாடா உங்களுக்கு கதி.
ஏ பப்ளு, உனக்கு என்னப்பாச்சு?
அண்ணா எழுந்துடுறோம்.
என்னப்பா?
பாய் பாய் நண்பர்களே.
அச்சோ என் அரசரே, பப்ளு ஏதாவது பண்ணப்பா.
யோசிக்கிற டைம் கொடு.
இப்போ போறடோ, என் போல வச்சு நான் எப்படி குதிக்க போறேன்னு பாரு. டீகி, இதோ நான் வந்துட்டேன்.
அச்சோ, இது என்னது?
Thank you very much.
டீகி,
W.
Just Mishra, கொஞ்சம் தான் என் நிலைமை என்ன ஆயிருக்கும். ஏப்பா இன்னும் கொஞ்சம் உயரமா போப்பா, இன்னும் நல்லா ஒசரமா போ.
ஓகே, இதோ நான் போறேன் சார்.
நான் விட்டு கொடுக்க மாட்டேன். இதோ வந்துட்டேன்.
ஏ நீ ஒரு தோத்தா கோழிங்கிறத ஒத்துக்கோடா.
ஏய், உன்னை சும்மா விட மாட்டேன்டா.
பாபு, என்னை காப்பாத்துற, வந்து பயமா இருக்கு.
நாம எவ்வளவு உயரத்துல இருக்கணும் பாரு. இதுக்கப்புறம் எப்படி அவங்க காப்பாத்துவாங்க? கவலைப்படாத, கூடிய சீக்கிரத்திலேயே சர்க்கஸ்ல உன்னைய வச்சு ஒரு சூப்பர் ஷோ பண்ணுவாங்க.
டீகி, டீகி,
ஒரு வழியா நான் தப்பிக்க போறேன். பிராபு.
கீழே இருந்தா இவன் வரான்.
யோ
<laughs>
நான் அவனை காப்பாத்திட்டேன்.
அரசே.
நீங்க என்னை காப்பாத்திட்டீங்க.
பிரமாதம் தம்பி.
என்ன மாதிரி ஒரு ப்ரொஃபஷனலான பிளேயருக்கு இதெல்லாம் ஒண்ணுமே இல்லடா.
ஆமா. டப்ளு சொல்லுடா, அது எப்படி பண்ண?
தெரியும், எனக்கு நல்லாவே தெரியும். என்ன நடந்ததுன்னு நான் தெளிவா சொல்லவா?
டேய் தம்பி, உனக்கு ஒண்ணும் ஆகலையே? ஏய் டப்ளு,
ஏ டப்ளு, இங்க கொஞ்சம் பாரு. நீ இதுக்கு மேல ஏறி குதியேன்.
அப்படியா?
சீக்கிரம். பப்ளு, கொஞ்சம் நீ ஹெல்ப் பண்றியாப்பா?
ஆஹா. ஏய் டப்ளு,
சொல்லுடா.
இங்க வந்து மேல குதிரா.
ஓ கமான், உன்னால அது முடியும்.
பறந்து போடா தம்பி. ஆமாப்பா, நான் தான் காரணம்.
பப்ளு, என்னுடைய thanks உனக்கு தான். ஆமா பிரம்பிள், இதுக்கப்புறம் என்னுடைய பர்சனல் பாடி கார்ட் ஆகிறதுக்கான எல்லா தகுதியும் உனக்கு இருக்கு. ஜாயின் பண்ணிக்கிறியா?
இந்த வாட்டி நான் தான் விளையாடுவேன், விடுடா.
கமான் ஹேபர்ட், ஏன் இப்படி பிடிவாதம் பண்ணிட்டு இருக்க?
இல்ல, நான் தான் முதல்ல பண்ணுவேன்.
நான் சொல்றத கேளு.
எனக்கு
சண்டை போட்டுட்டு இருக்கீங்க?
அப்படியெல்லாம் பண்ணாத,
கூட, எனக்கு கூட.
டேய்
சொல்றத கேளு. டப்ளூ,
ஏய், என்னதுடா அது?
தம்பி, என்னடா ஆச்சு?
வெளியில வா. ஏய், நான் தான் முதல்ல அவன்கிட்ட கத்துப்பேன்.
அவங்க போல் வால்ட்டிங் எப்படி விளையாடுறதுன்னு கேட்டாங்க, அதான் சொல்லி கொடுக்கறதுக்கு வர சொன்னேன்.
உன்னை நான் அனுமதிக்க மாட்டேன்.
நான் போயிட்டு வரேன்.
ஏய், டப்ளூ வந்துட்டான். டப்ளூ வந்துட்டான், எனக்கு கத்து கொடுக்க போறான்.
என்ன நேரம்டா இதெல்லாம் நான் பார்க்க வேண்டியதா இருக்கு பாரு.
இங்க வராத. உன்னை சாப்பிடாம விட மாட்டேன். இங்க வா. என்கிட்ட இருந்து நீ தப்பிக்கவே முடியாது. இரு, உன்னை பிடிக்கிறேன். அச்சோ, என் தலை வலிக்குதே. இப்ப நான் எங்க இருக்கேன்? இது எந்த இடம்? யாரோ பிரச்சனையில இருக்காங்க. சத்தம் அங்கிருந்து வருது.
வேண்டாம், எனக்கு ஊசி வேண்டாம்டா.
வசமா சிக்குனீங்களாடா நீங்க. ஒரு சின்ன குத்து தான், அதுக்கெல்லாம் நீங்க பயப்படாதீங்கடா. ஓஹோ, இதுக்கு நீங்க சம்மதிக்கலன்னா அப்படியே இங்க இருந்து குதிச்சிருங்க. இப்போ உங்க முடிவு தான்டா.
ஐயோ கடவுளே,
அண்ணா, எனக்கு பயமா இருக்குடா, யாராவது காப்பாத்துங்க.
அட, நம்ம கரடிங்க. Hi friends. அட கடவுளே,
இதோட உங்க கதை முடிஞ்சுதுடா காரடிகளா.
அச்சச்சோ
இங்க பாரு, நம்ம ரெண்டு பேரும் தைரியமான கரடிகள் தானடா தம்பி. அப்புறம் என்ன, எதுவா இருந்தாலும் பாத்துடலாம்டா. கீழே குதிச்சிடலாம்டா.
கீழே குதிச்சிடலாம்.
அச்சச்சோ, இல்ல, இந்த மாதிரி நடக்க கூடாது.
நல்ல வேளை வெறும் கனவுதான்ப்பா. திரும்ப தலை வலிக்குதே. ட்ரக்கு.
ஒரு பேக்கேஜ்.
அப்படிங்களா? இதோ வந்துட்டு ஐயா. நம்ம முதலாளி ரொம்ப நல்லவராலாம் இருக்காரு. அநேகமா இது லேட்டஸ்டான கரடிகளை பிடிக்கிற எக்யூப்மெண்டா இருக்கணும். அப்படி இல்லைன்னா புது ஹைடெக் வெப்பனா கூட இருக்கலாம். சரி, என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்னதுடா இது? இது தலையில போடுற விக்கு தானே? போட்டுக்குவோம், பார்ப்போம். சரி, இதை போட்டுக்கணும். இது என்ன பண்ணும்? சரி, இது என்னடா இது பாட்டில்? ஏட்டா முதலாளி இதை வச்சுக்கிட்டு எப்படா கரடியை வேட்டையாட முடியும்? ஓ, இது சரி, குடிச்சு பார்ப்போம்.
என்ன அருமையான வாழ்க்கை. கால் மேல கால் போட்டுக்கிட்டு விட்டத்தை பார்க்கறது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு.
யாஹூ!
பாபு,
அரசே அரசே, யாரதே?
நான் இப்போ ஒரு சயின்டிஸ்ட் டாக்டர் ஆயிட்டேன்டா. அண்ட் இதான் என்னோட சைடு கிக்கு. அனிமல்ஸை பிடிக்கிறது தான் எங்களோட ஸ்பெஷாலிட்டியே.
பாபு, இப்போ நம்ம எப்படா தப்பிக்கிறது?
அரசே, இப்ப என் கைகள்லாம் கட்டி போட்டிருக்காங்க. நாம என்ன பண்ணணும் தெரியலையே.
அப்படின்னா யாராவது வந்து நம்மளை காப்பாத்துற வரதுக்கு அமைதியா இருக்கணும்.
எனக்கு என்ன பண்ணணும் தெரியல அரசே. ஆனா அரசே, நம்ம செய்யறதுக்கு ஒரே ஒரு விஷயம் இருக்குது.
நான் யோசிக்கிறதா நீயும் யோசிக்கிறியா? ஓகே, ரெடியா?
யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க,
யாராவது காப்பாத்துங்க, யாராவது காப்பாத்துங்க,
நான் தான் இருக்கலடா.
யாராவது காப்பாத்துங்க,
ஆனா உங்களை காப்பாத்துறதுக்கு
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க,
யாரோ.
காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க.
ஏ காய்ஸ், உங்களை காப்பாத்த நான் வரேன்.
ஐயோ,
அடோய் திமுரு பிடிச்ச கரடிகளா, உங்களை தாண்டா நான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன்.
அண்ணா,
இங்க என்ன நடக்குதுன்னே தெரியலையே.
இந்த வாட்டி உங்க கதையை நான் ஒட்டு மொத்தமா முடிக்கிற பாருங்கடா. அதுக்கப்புறம் இந்த இடத்துக்கு நான் தாண்டா ராஜா. பப்ளு, அடுத்து நீதான்டா.
ஐயோ.
தம்பி, இங்க இருந்து ஓடிடலாம் வாடா.
இருடா, நானும் வரேன்.
ஓடுறீங்களாடா நீங்க? இதோ வந்துட்டா.
லாகர்விக்,
திமிரு பிடிச்ச கரடிகளா, ஒழுங்கா இங்க வந்துருக்கடா.
அச்சச்சோ,
ப்ளீஸ் அவுத்து விடு.
உங்களை காப்பாத்த நான் அப்புறமா வரேன். டப்ளூ பப்ளூ, சீக்கிரம் போணுமே.
அண்ணா, எனக்கு ஊசி எதுவும் வேண்டாம்டா.
வசமா சிக்கினீங்களாடா ரெண்டு பேரும். ஒரே ஒரு சின்ன குத்து தான்டா, இதுக்கெல்லாம் நீங்க பயப்பட வேணாம்டா. அப்படி இல்லைன்னு வச்சுக்கோங்க, நீங்களே கீழே குதிச்சிருக்கடா. சரியா கண்ணுங்களா? இனி உங்க விருப்பம் தான்.
ஐயோ கடவுளே,
எனக்கு பயமா இருக்குடா அண்ணா, யாராவது காப்பாத்துங்க.
இத நான் வந்துட்டேன். இதெல்லாம் எங்கேயும் பார்த்த மாதிரியே இருக்கே. என் கனவெல்லாம் நனவாயிட்டு இருக்கு.
உங்களுக்கு இப்ப என்ன பண்றேன்னு பாருங்கடா.
அச்சச்சோ, இங்க பாருங்க, நீங்க பயப்படாதீங்க, உங்களை காப்பாத்த தான் நான் வந்திருக்கேன். இங்க இருந்து சீக்கிரமா போயிடுங்க, ஆனா அங்க இருந்து மட்டும் குதிச்சிடாதீங்க.
என்ன, இவனுக்கு நம்ம பிளான பத்தி எப்படி தெரியும்?
ஒருவேளை அவன் மைண்ட் ரீடரா இருப்பான்டோ. ஆமா, நீ எப்படி ஒரு டார்க் ஹார்ஸா மாறின?
நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு எனக்கு தெரியாதாடா. அந்த பறவைக்கு கூட நீங்க குதிச்சிருவீங்கன்னு தெரிஞ்சிருக்குடா.
லாகர்விக், எல்லாம் மீறி போற.
என்னைய விட்டு போ, கிட்ட வராத.
வாடா தம்பி போலாம், குதி.
சரிடா.
ஐயா.
ஹேய்
ஓஹோ,
ஃப்ரெண்ட்ஸ், நான் கொடுத்து வச்சவன் தான்ப்பா. நல்ல வேளை இந்த நதியில வந்து விழுந்தேன்.
ஆமா, நானும் தான்ப்பா. இங்க ரிவர் இருக்குன்னு எங்களுக்கு ஏற்கனவே தெரியும்.
நீங்க புத்திசாலிங்க தான்.
ஆமா உண்மைதான். சரி, உனக்கு அது எப்படி தெரிஞ்சது? சொல்லுப்பா, சொல்லு.
ஹே, எங்களை காப்பாத்தணும்னு உனக்கு எப்படி தெரிஞ்சது?
அதுவா, அது ஒரு நல்ல கேள்விதான். நம்பவே முடியலல்ல.
ஆமா ஆமா, நீ என்ன ஏதாவது சைக்கிக்கா? சரி, நீ வேற என்ன பார்த்த?
அது வேற எதுவும் இல்ல, இத பத்தி நான் கனவுதான் கண்டேன். ஆனா அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னு எனக்கு தெரியாது. ஏன் இப்ப நடக்கிறது கூட எனக்கு தெரியல.
ஹே டப்ளூ, ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்த்துருவோமா?
ஏய், என்னடா சொல்ல வரீங்க இப்போ?
இப்போ உனக்கு நல்லா டயர்டா ஃபீல் ஆகுமே, நல்லா தூக்கம் வர மாதிரியே இருக்கும். அப்படியே கண்ணை மூடி ஆழ்ந்த தூக்கத்துக்கு போ. நல்லா தூக்கத்துக்கு போய் கனவு உலகத்துக்குள்ள நுழையறதுக்கு பாரு.
அச்சச்சோ, லாகர்விக் வரான், வேகமா போலாம் வாங்க, சீக்கிரம்.
ஓ சரி.
சயின்ஸுக்காக நீங்க உங்களையே தியாகம் பண்ணிக்கிறீங்களாப்பா? உங்களை நினைக்கும் போது எனக்கு உண்மையிலேயே பெருமையா இருக்கு. நான் நிஜமா தான்ப்பா சொல்றேன். இந்த எக்ஸ்பிரிமெண்ட் மட்டும் வேலை செஞ்சிருச்சு. அப்புறம் நீங்க எனக்கு அட்டகாசமான அசிஸ்டன்ட் ஆயிடுவீங்கப்பா. அப்புறம் நான் தான் இந்த காட்டை ஆளுவேன். ஓ, நாம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்துடுவோமாப்பா? திரும்பவும் வந்துட்டீங்களாடா நீங்க? பிரச்சனை பண்றதுக்குனே வரீங்களாடா நீங்க?
அங்க பாரு, அந்த விக்கு கத்தி வச்சிருக்கான்.
நாங்க பாத்துக்கிறோம்.
இவங்களுக்கு எப்படா தெரியும்?
இந்த வாட்டி கையில ஸ்ப்ரேவும் வச்சிருக்கான்.
ஓகே.
அதையும் பாத்துக்குவோம்.
எப்படா இதெல்லாம் உங்களுக்கு தெரியும்? இந்த வாட்டி உங்களால என்னைய ஒண்ணும் பண்ண முடியாதுடா. அட என்ன பண்றீங்க நீங்க?
இதோட ஸ்ட்ராங்கா இருக்கிறதுக்கு ஒரு மருந்து குடிக்க போறான். அவன் அதை குடிக்கும் போது அந்த பெரிய இன்ஜெக்ஷன்ல இருக்கிற மருந்தை அவனுக்கே போட்டுட்டுருவோம். ஆரம்பிக்கலாமா? போங்க.
ஓகே.
எப்படா பண்றது எல்லாமே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கு.
ஏன்னா என்கிட்ட சக்திகள் இருக்கு.
ஏன்னா ஓஹோ, நீ இன்னைக்கு பார்க்க அழகா இருக்க.
நான் தான் உன்னுடைய பெரிய ஃபேன்.
<laughs> ரொம்ப thanks.
சொல்லுப்பா, சொல்லு. எனக்கு வாழைப்பழம் எங்க இருக்குன்னு சொல்லுப்பா, எனக்கு சொல்லு.
உன்னுடைய சக்தியை பயன்படுத்தி என்னைய பெரிய அரசனாக்க முயற்சி பண்ணு ப்ளீஸ்.
என்ன விட்டுடு.
சுவையான தேன் எங்க இருக்குன்னு சொல்லுடா.
அதை விட்டு தள்ளு தம்பி. ஓஹோ, நான் வயசானா பார்க்க எப்படி இருப்பேன்னு சொல்லு. இதை விட நான் என்னமோ அழகா இருப்பேனா? அட என்னப்பா, நான் கேட்டதுக்கு பதில் சொல்ல மாட்டியா? என் ஸ்கின்லாம் சுருங்கிடுமா? ஓஹோ, சொல்லு.
வாழைப்பழம் எங்க இருக்குன்னு சொல்லப்பா.
ஓஹோ, நான் எப்படி இருப்பேன் சொல்லு.
பெரிய அரசனாக்குடா.
இப்ப இருக்கிற மாதிரியே நான் அழகா இருப்பேனா?
வாழைப்பழம் எங்க இருக்குன்னு சொல்லு.
சொல்லு.
எனக்கு வாழைப்பழம் வேணும்.
ஓஹோ, என்னோட அழகு எப்பவும் குறையாம இதே மாதிரி இருக்கும்ல?
சொல்லு, என்னோட அரசனாக்கு, பெரிய அரசனாக்கு.
சொல்லு. ஓஹோ.
ஹேய், நான் இங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்? அச்சச்சோ, இது எல்லாமே கனவு தானா? இல்ல, நான் திரும்பவும் கனவு காண ஆரம்பிச்சிட்டேனா?